Hello friends, welcome to Reva's kitchen. இன்றைக்கி நான் வழக்கம் போல் காலையில் எழுந்து மளிகை கடையை பார்த்துட்டு பால் வாங்கி வச்சுட்டு வீட்டுக்கு போனேன். வீட்டில் நான் போகிற நேரத்துக்கு சமையல் ஆகியிருக்கும், வீடே சுத்தமாக இருக்குங்க. ஆனால் இன்றைக்கி எந்த வேலையுமே நடக்கலை, எல்லாம் அப்படியே கிடந்துச்சுங்க. என்னென்னு பார்த்தா நம்ம மேடத்துக்கு இன்றைக்கி காய்ச்சல். காய்ச்சலோட காய்ச்சலாக என்னுடைய பசியை போக்கணும் அல்லவா? அதனால காலிஃப்ளவர் குழம்பும் சாப்பாடும் செஞ்சு வச்சு போட்டு பாத்திரங்களை பாதி சிங்கில் போட்டு பாதி அங்கங்கே போட்டு கம்முன்னு அவங்க படுத்துக்கிட்டாங்க. நான் யோசித்து பார்த்தேன், வழக்கமாக அவங்க தான் செய்கிறாங்க, ஒரு நாள் நம்ம செய்யலாமே, குறைஞ்சா போயிடுது அப்படின்னு அவங்களுக்கு ஒரு டம்ளர் சுடுதண்ணி வச்சு கொடுத்து போட்டு நான் கடைக்கு போனேங்க. கடையில் போய் சம்பரத்தை ஸ்கூல் தட்டி விட்டு போட்டு நம்ம பால் வாங்கின எல்லா பாத்திரங்களையும் எடுத்து வெளியில் போட்டு கழுவி வச்சு போட்டு கடையை கூட்டி விட்டுட்டு வீட்டுக்கு வந்தேங்க. வீட்டில் எல்லா பாத்திரங்களும் சிங்கில் கிடக்குது இல்லையா, அதை பூரா ஜம்முன்னு கழுவி நீட்டாக அடுக்கிட்டு சிங்கையும் கழுவி விட்டனுங்க. இப்போ ரேவதிக்கு காய்ச்சக்காரர் அல்லவா, அவங்களுக்கு கஞ்சியை வச்சு கொடுத்துட்டு நானும் பல்ல விளக்கி குளிச்சுக்கிட்டு காலிஃப்ளவர் குழம்பும் சாப்பாடும் தயிர் ஊற்றி திருப்தியாக சாப்பிட்டு உட்காந்துருக்கேங்க. இந்த மாதிரி நீங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்களா? நான் செஞ்சது சரியா தவறா? கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.